ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று பாப்பா வந்து அவங்க அப்பாவை கேட்டு ரொம்ப அழுதா. அதை பற்றி நான் வீடியோ வந்து லைவாக எடுத்து போட்டிருந்தேன். அது போட்டதுக்கப்புறம் நிறைய பேர் கேட்டது வந்து எனக்கே கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருந்துச்சு. நீ பண்ண தப்பால் குழந்தைங்களுக்கு அப்பா இல்லாமல் ஆயிட்டாங்க, ஒரு குழந்தையோட நீ நிப்பாட்டி இருக்கலாம், இப்போ ரெண்டு குழந்தைய பெற்றுக்கிட்டியே, அவனுக்கு கல் நெஞ்சா, அவன் ஏன் இந்த மாதிரி குழந்தைங்கள கூட விட்டுட்டான் அப்படின்னு. எனக்குமே ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு வேணான்ற என் குழந்தைங்கள வந்து பார்த்தா நான் கண்டிப்பாக பார்க்க அலோவ் பண்ணுவேன். ஏன்னா எனக்குமே ஏக்கம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு ஏன் மனசார நான் வேணாம் சொன்னேன்னா, எனக்கு கொடுத்த வலி வேதனை அந்த மாதிரி, சரிங்களா? 10 கடங்காரங்களும் என்னை வந்து படுக்கவா அப்படின்னு சொல்லி பேச வச்சுட்டான். அது எனக்கு பிடிக்கல. ஆனால் அதுக்கு நான் பதிலுக்கு சண்டை போட்டுட்டு தான் வந்தேன். அப்போ அவர் சொன்ன ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? யூடியூப்பில் லைவ் போடுறியே, அசிங்க அசிங்கமாக உனக்கு அனுப்புகிறாங்க, அதெல்லாம் உன் கண்ணுக்கு தெரியல, கடங்காரங்க வந்து இப்படி பேசினா உனக்கு தெரியுதான்னு கேட்குறாங்க. எந்த புருஷனாவது இந்த மாதிரி கேட்பாங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நீங்கள் அந்த அக்கா வீட்டுக்கார் கல்யாணம் பண்ணிக்கிட்டான் அப்படின்ற அந்த மைண்ட் தாட்டை தயவு செஞ்சு என்னை பார்க்காதீங்க. இப்போ இந்த இடத்துல பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே எனக்கு ஒரு தையல் போட்டிருப்பாங்க, சரியாக தெரியுதான்னு தெரியல. இதோ பாருங்கள், அந்த தையல்லாம் யாருக்காக தெரியுமா? அவருக்காக தான் நான் வாங்கிக்கிட்டேன். என் கூட பிறந்த அக்கா தான் என்னை அடித்து இந்த இடத்துல வந்து தையல்லாம் போட்டது. ஸோ இதெல்லாம் வந்து கடந்து பல பிரச்சனை, ஓகேவா? எல்லாமே அப்பா அம்மாவை இழந்து, அக்கா கிட்ட அடி வாங்கி, எங்கள் மாமியார்கிட்ட அடி வாங்கி, எங்கள் அண்ணன்கிட்ட அடி வாங்கி, சொந்த பந்தெல்லாம் தண்ணி ஊற்றி தலைமூழ்கி அமைச்சி ஒவ்வொரு பார்ட்டாக நான் போட்டிருப்பேன். இவ்வளோ வலி வேதனையுமே இவருக்காக தான் நான் ஏற்றுக்கிட்டேன். எல்லா சூழ்நிலையும் சம்பாரிச்சும் நான் கொடுத்த ஃப்ரெண்ட்ஸ். நான் ஆடம்பர வாழ்க்கை வாழ்ந்து தான் கடன் ஆச்சுன்னு என் மேலே பழிய தூக்கி போட்டு எங்கள் அம்மா அப்பா என்கிட்ட பேசாமல் போனதுக்கு மெயினான ஒரு பெரிய ரீசன் இதுதான். எங்கள் அக்காவும் அப்படி தான் சொல்லியிருந்தாங்க, இவரும் அப்படி தான் சொல்லியிருந்தாங்க. இந்த மாதிரி சொல்லி எனக்கு அப்படியே அந்த வெறுப்பு கொஞ்சம் ஆரம்பிச்சிச்சு பார்த்தீங்களா? அது அப்படியே அதிகமாகி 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 டோட்டலாக என் மனசுலேருந்து ச்சே வேணவே வேணாம் அப்படின்னு தூக்கி போட வச்சுச்சு. ஆனால் இந்த குழந்தைங்க அழுகும்போது கேட்கும்போது எனக்கு அப்படியே ரொம்ப கஷ்டமாக இருக்காது, என்னால் வந்து புரிஞ்சிக்கவே முடியல, அப்படி இருக்குது. இப்போ கூட எங்கேயாவது எங்கே இருக்கிறாரு என்ன தெரியல, ஆனால் வந்தார் என் பிள்ளைங்களை பார்க்கணும்னு சொன்னால் தாராளமாக நான் அலோவ் பண்ணுவேன் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி அலோவ் பண்ணாமலாம் இருக்க மாட்டேன். கூப்பிட்டு போகிறீங்களா, கூப்பிட்டு போய் குழந்தைய பாருங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். ஆனால் இந்த நம்ம வீடியோஸ் கூட பார்க்கறது இல்லை போல் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் போலீஸ்கிட்ட வேணான்னு சொல்லிட்டு தெளிவாக வந்துட்டேன். அக்கா வந்து என்கிட்ட அட்லீஸ்ட் பேசினாவாது எங்கே இருக்காருன்னு கண்டுபிடி. ஒவ்வொரு நாளும் ஏங்கும்போது இந்த 50 நாளில் கேட்காத நாளே கிடையாது ஃப்ரெண்ட்ஸ், தினம் தினமும் கேட்குறான். அப்போ தான் தோணுச்சு, அப்பா கெட்டவராக இருந்தாலும் நல்லவராக இருந்தாலும் எவ்வளோ மோசமாக இருந்தாலும் குழந்தைங்களுக்கு அப்பா அப்பா தான். நம்ம எவ்வளோ பாசத்தை காமிச்சாலும்
அவளால் ஏற்றுக்க முடியல அப்படின்னு என் பொண்ணு எனக்கு புரிய வச்சுட்டா ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு என் மனசே மாறுது. நிறைய பெண்கள் இதனால தான் வந்து எல்லா சூழ்நிலையும் புருஷனோடையே வாழ்ந்துடுறாங்க போல், வெளியே வர மாட்டுறாங்க. ஆனால் நான் வெளியே வந்ததுக்கப்புறம் என்னோடய பேராக இருக்கட்டும், எனக்கு வர பிரச்சனையாக இருக்கட்டும், எவ்வளோ தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ், அதை என்னால் அனுசரித்து என்னால் மேலே வரவே முடியல. நிறைய போராடுறேன், நிறையா வந்து ஒர்க் பண்ணுறேன், காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் வேலை செய்கிறேன்றதை தெளிவாக உங்ககிட்ட சொல்லியிருந்தேன். இவ்வளோ பண்ணியுமே என்னால் சந்தோஷமாக தூங்க முடியல. ஒரு தினசரி ஒரு பயம் மனசுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்குது. ஏன் பொண்களால் தனியாக குழந்தைங்கள வளர்க்க முடியாதா, எத்தனையோ பேர் வளர்க்குறாங்கல்ல அப்படின்னு. வளர்க்க முடியும், ஆனால் புருஷன் வந்து இறந்துட்டாரு அப்படின்னும் போது கண்டிப்பாக வந்து ஒரு தைரியம் மனசுக்குள்ளே வந்துடும், வளர்க்க முடியும். புருஷனை விட்டு நம்ம வந்துட்டதுக்கு அப்புறமா குழந்தைங்களும் அதை ஏற்றுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். புரியணும், புரிகிற வயசு கிடையாது இப்போ குழந்தைங்களுக்கு. பெருசானா ஒரு வேளை புரியும், நான் சொல்லி சொல்லி வளர்த்தேன்னா புரிகிற வயசு இல்லை. அதனால அவள் பேசுகிற பேச்சு எல்லாமே எப்படி தெரியுமா இருக்குது, நீ என்ன என்னை நல்லா பார்த்துக்கிற, எங்கள் அப்பா என்னை நல்லா பார்த்துக்கினாரு, நீ என்ன எனக்கு சாப்பாடு கொடுக்குற, எங்கள் அப்பா எனக்கு சாப்பாடு நல்லா கொடுத்தாரு. நான் இங்கே வந்ததுலேருந்து ஒரு நாள் கூட ஹோட்டலில் சாப்பாடு வாங்கி கொடுத்ததில்லை ஃப்ரெண்ட்ஸ். தினசரி நான் சமைப்பேன், என்ன இருக்கோ அதுதான், மீந்துச்சுனாலும் அதை சாப்பிட்டு தான் ஆகணும். கொஞ்சம் கூட நான் லெஃப்ட் ஓவர் பண்ணி கீழே போகிறது கிடையாது. அப்படியே மீந்தாலும் நான் வத்தல் போட்டு வச்சிடறேனே தவிர சாப்பாடு ஊட்டிடுறேன்னா. அப்போல்லாம் கேட்குறா, அப்பா வந்து சிக்கன் ரைஸ் வாங்கிட்டு வந்து கொடுக்கும், இது வாங்கிட்டு வந்து கொடுக்கும், அது வாங்கிட்டு வந்து கொடுக்கும், நீ என்ன வாங்கி தர மாட்ற, இதை சாப்பிட சொல்கிற, இது தாண்டா நம்ம நிலமை, நீ சாப்பிட்றா அப்படின்னு சொல்லி நான் எவ்வளோ எடுத்து சொல்கிறேன். ஆனால் அவள் அதை புரிஞ்சுக்க மாட்றா ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு ஒரே ஒரு விஷயம் எனக்கு புரியல, எங்கள் அக்காவும் மாமாவும் ஒரு வேளை சேர்ந்து வாழ்கிறாங்களா, இல்லை அவங்க எங்கே இருக்கிறாங்க, அது வந்து எனக்கு தெரியல. நான் தெரிஞ்சுக்க விரும்பலை ஃபஸ்ட்டு. ஏன்னா ஒருத்தவங்க வேணான்ட்டாங்கன்னா அவங்கள விட்டுடணும் ஒதுங்கிடணும்னு நான் நினச்சிட்டேன். ஆனால் பிள்ளைங்க வந்து கேட்க கேட்க எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி மென்டல் ப்ரெஷராக ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். அது சொல்ல முடியல என்னால், அந்த அளவுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நான் எல்லா டிசிஷனும் உங்ககிட்ட கேட்குறேன், நீங்கள் எனக்கு தெளிவாக கைட் பண்ணுறீங்க. நிறைய பேர் சொன்னீங்க, இந்த 30,000 சப்ஸ்கிரைபரை நம்பி புருஷனை விட்டுட்டு நீ வெளியே வந்துட்டியா, இன்றைக்கி அந்த பிள்ளைங்க எப்படி ஏங்குது அப்பான்னு சொல்லிட்டு உனக்கு மனசாட்சி கிடையாதா, என்னை தெரிஞ்சு தானே நீ கல்யாணம் பண்ணிக்கின, தெரிஞ்சு தானே 2 குழந்தை பெற்றுக்கிட்ட, அவங்க கூடயே வாழ்ந்துக்க வேண்டியதானே, நீ வந்ததுக்கு காரணமே கடன் பிரச்சனை தான், வேறு எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்கிறீங்க. கடன் நான் அடைச்சேன், அந்த அந்த ஊர்லேயே கூட நீங்கள் வந்து போய் கேட்டுக்கோங்க. அப்படி பேசுகிறவங்க நான் சம்பாரித்து கடன் அடைச்சேன் சரிங்களா. எங்கள் அப்பா அம்மா நடுவில் என் பையன் பிறந்தப்ப பணம் கொடுத்தாங்க, அதையும் கடன் அடைக்க கொடுத்தேன். அதெல்லாம் வந்து அவர் மேலே இருந்த அன்பால் தான் கொடுத்தேன். ஏன்னா என்னை சீன் யாராவது சொன்னால் கூட அப்படியே பயங்கரமாக வந்து சண்டை போடுவாங்க பயங்கரமாக. இப்போ கடையிலலாம் வியாபாரம் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்களேன், யாராவது வந்து ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டு வந்து அக்கா என்னக்கா பல பலன்னு இருக்க அப்படின்னு எவனா பேசினா கூட அவனுங்கிட்ட சண்டைக்கு போவார். அப்படிலாம் இருந்த ஒரு மனுஷன் அவர் எதிர்க்கே என்கிட்ட வந்து 4 பேர் பேசும்போது எதுவுமே கேட்கல. அப்போ எனக்கு வலிச்சிச்சு, நீ என்ன அப்போ நீ பொண்டாட்டி மதிக்கிற, ஓகே நான் வந்து உன்னை வந்து
ஒரு லீகலான ஒய்ஃப் கிடையாது. ஆனால் நீ என்ன எங்களுக்கு மதிப்பு கொடுக்குற? நீ ஏன் இப்படி வாழ்க்கை நடத்தின? ஃபினான்ஷியல் நீ தானே ஒரு ஆம்பளையாக வந்து எல்லாத்தையும் எடுத்து பார்த்து நடத்தணும். இந்த நிலைமைக்கு நீ ஏன் எங்களை கொண்டு வந்து விட்ட? ஊரில் இருக்க எல்லார் பேச்சையும் கேட்பாரு, எங்கள் பேச்சை கேட்க மாட்டார் ஃப்ரெண்ட்ஸ். அதுவே வெறுப்பு உண்டாக்குறதுக்கு எனக்கு பெரிய ஒரு காரணமாக ஆகிப்போச்சு. அப்புறம் நிறைய பேர் இன்னொன்று கேட்டிருந்தீங்க, அக்கா ப்ளீஸ் தயவு செஞ்சு குழந்தைங்களுக்கு நிறையா வாங்கி கொடுங்கக்கா, செய்யுங்கக்கா. எனக்கும் ஆசை இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எது எது செய்யணுமோ அதை தான் செய்ய முடியும். ஏன்னா எங்கள் அப்பா அம்மா வந்து வாழ்ந்த வாழ்க்கையை நான் கற்றுக்கிட்டேன் சின்ன வயசுலேருந்து. சண்டை போட்டுப்பாங்க, அடிச்சுப்பாங்க, வெளியே போவாங்க வருவாங்க. சாப்பாட்டிலேருந்து துணிமணிலேருந்து எல்லாத்துக்கும் கஷ்டப்பட்டு ஏங்கி ஏங்கி வளர்ந்த பொண்ணு தான் நான், சரிங்களா? ஆனால் ஒரு இன்ஜினியரிங் வேலைக்கு போகும்போது கை நிறைய சம்பாரித்தேன். நான் என்னென்ன வாங்கணும்னு ஆசைப்பட்டேனோ அதெல்லாம் நான் வந்து அனுபவிச்சுட்டு தான் திரும்ப இந்த நிலைமைக்கு நான் வந்திருக்கிறேன். அதனால் அவளுக்கான முயற்சியில் அவள் முன்னேறி வரட்டும். என்னால் முடிஞ்சதை நான் செய்கிறேன், முடியாத நான் என்றைக்கும் செய்யக்கூடாது. கடன் வாங்கி நம்ம ஒரு விஷயத்தை செய்யக்கூடாது. அதேமாதிரி நம்மக்கிட்ட இருக்குதேன்னு ஆடம்பரமாக செய்யக்கூடாதுன்றதெல்லாம் நான் தெளிவாக இருக்கிறேன். அது தப்பு அப்படின்னு நீங்கள் வந்து சொன்னீங்கன்னா நான் ஏற்றுக்கிறேன். இந்த வீடியோ எதுக்கு அப்படி பார்த்தீங்கன்னா, நீங்கள் அவரை தேடுங்கக்கா, குழந்தைங்களுக்காக தேடுங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறீங்க. எனக்கு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு திரும்பி பார்த்தா கூட நான் ஏதாவது சண்டை போட்டு அவர் ஏதாவது பண்ணிருவேன். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், சண்டை போட்டு மீன்ஸ் ஏதாவது நான் கூட அவர் அடிச்சிருவேன் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு அவ்வளோ ஆத்திரம் இருக்குது. ஆனால் பசங்களுக்கு வந்து அப்பா அவர் வராரு, என் பசங்க வேணும் அப்படி சொல்கிறாருன்னா நான் தாராளமாக கொடுத்துருவேன் ஃப்ரெண்ட்ஸ். அது நான் உறுதியாக இருக்கிறேன். கொடுத்துருவேன் மீன்ஸ் எப்படின்னா, நீங்கள் 2 நாள் 3 நாள் போய் பார்த்துட்டு கூட குழந்தைய திரும்ப கொடுத்துருங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். ஆனால் இப்போ வரைக்கும் ஒரு ஃபோன் கால்ஸோ ஒரு மெசேஜோ எதுவுமே கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வரைக்குமே வெளியே வந்துட்டால் கூட அப்போ அவங்க அப்படியே போயிட்டோம் அப்படின்னு நினச்சிட்டாரா என்னன்னு தெரில. ரெண்டு பசங்களையும் நாம் மாற்றி மாற்றி வீடியோவில் காட்டுறது கூட ஏதோ ஒரு மூலையிலேருந்து பார்ப்பாரா, அந்த குழந்தைங்கள மட்டும் ஏற்றுக்கணும், என்ன வேணாம், குழந்தைங்கள மட்டும் ஏற்றுக்கணும் அப்படின்னு வந்து ஒரு மன இது வராதா, ஒருவேளை எங்கள் அக்காவாண்டியாவது போவாரா, எதுக்குமே புரியல. நிறைய பேர் வந்து அவர் ஃபஸ்ட்டு உயிரோடு இருக்காரான்னு செக் பண்ணுங்க அப்படின்றீங்க. கண்டிப்பாக உயிரோடு இருப்பார் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி கோலத்தனமாக எதுவும் பண்ண மாட்டாருன்றது நம்பிக்கையாக இருக்கேன். பார்க்கலாம். நான் தைரியமாக ஆகிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் எனக்கு அவர் நமக்கு வேணும், நம்ம புருஷன் அப்படின்னு நினச்சாதான் நான் உட்காந்து உட்காந்து அழுகணும். என் பிள்ளைங்க அழுகும்போது எனக்கு ஒரு ஏக்கம் வருது. இப்போ வந்து ஒன்று எங்கள் அம்மா அப்பா கிட்ட சொல்லி தேட சொல்லலாமா, இல்லை போலீஸ்லேயே கம்ப்ளைண்ட் பண்ணி தேட சொல்லலாமா அப்படின்னு சொல்லிட்டு மைண்டு டிப்ரெஷன் ஆகுது. உங்களோட சஜஷன் என்ன? அப்படியே விட்டுட்டு இப்படியே வாழ்க்கையை வாழுங்கக்கா, அப்பாலாம் ஒன்றும் வேண்டாம் குழந்தைங்களுக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா நான் விட்டுருவேன். ஏன்னா நேற்று எனக்கு ரொம்ப குழப்பமாயிடுச்சு. அவள் அழுதது கண்ணு முன்னாடி வந்து வந்து போதா, அதனால தான் உங்ககிட்ட கேட்குறேன். என்ன பண்ணலான்னு நீங்கள் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு ஓரளவு இவ்வளோ நாள் என்னோடய ஸ்டோரிஸ் பார்த்துட்டு வரீங்கல்ல, ஏதாவது உங்களுக்கு தோணும்ல, கரெக்டாக என்னை கைட் பண்ணுங்கள். ஏன்னா நான் குழப்பமான நிலைமையில இருக்கிறதால தான் நான் உங்ககிட்ட இந்த சஜஷன் கேட்குறேன், சரிங்களா? மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் எல்லாருமே.